அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, எந்த விஷயத்தை கற்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக.
ஆமீன்.
நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனை செலவினிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அழிவில்லாமல் வழங்கிடுவானாக.
ஆமீன்.
நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன்.
ஆமீன். ஆமீன்.
அருமையானவர்களே, அருமையான பெருமக்களே, நாம் தொடர் ஹதீஸ்களில் ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அன்னஹு சமிஅ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன தலாதத்தும் மின் பனி இஸ்ராயீல், பனி இஸ்ராயீல் காலத்தில் மூன்று நபர்கள் சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. யார் அந்த மூன்று நபர்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்ரஸ வ அக்ரஅ வ அஅமா. அந்த மூன்று நபர்களின் உடைய நிலைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது, ஒரு ஆள் வெண்குஷ்ட நோயாளி, இன்னொருவர் வழுக்கை தலை, தலையில முடியே இல்லாத ஆள் அவர், வ அஅமா இன்னொரு ஆள் கண்ணு தெரியாத மனிதர். இந்த மூன்று நபர்களை பற்றியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த மூன்று நபர்களும் பனி இஸ்ராயீல் கூட்டத்தை சார்ந்தவர்கள். ஃபஅராதல்லாஹு அன் யப்தலியஹும், அல்லாஹ் அவர்களை சோதிப்பதற்காக விரும்பினான். ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ் அவங்களை சோதிப்பதற்காக விரும்பினான். அல்லாஹ் சில விஷயங்களை நன்மையை கொடுத்து சோதிப்பான், சில சிரமங்களை கொடுத்து சோதிப்பான். நாம சிரமங்களையும் நோய்களையும் பிரச்சனைகளையும் கொடுத்து சோதிக்கும் பொழுது நாம கஷ்டப்படுவோம். ஆனா நிறைய செல்வங்களையும் நிறைய பதவிகளையும் நிறைய உயர்வுகளையும் கொடுத்து அல்லாஹ் சோதிப்பான். அந்த சோதனைகளையும் நாம் வெற்றி பெறணும். இப்ப மட்டும் அல்லா அல்லான்னு சொல்லுவோம். தலைவலி வந்துருச்சுன்னா அல்லா அல்லாமோ, ஜுரம் வந்துருச்சுன்னா அல்லா அல்லாமோ, எப்பயும் அல்லாஹ்னு சொல்லணும்.
அல்லாஹ்.
செல்வம் வரும் பொழுதும், செழிப்பாக இருக்கும் பொழுதும், மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுதும், பதவி உயர்வுகள் வரக்கூடிய சமயங்களிலும் அப்பையும் இறைவனை நினைக்க வேண்டும். இப்படி இந்த மூன்று நபர்களை அல்லாஹ் சோதிப்பதற்காக விரும்பினான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதனால ஃபபஅத இலைஹிம் மலக்கன், ஒரு மலக்கை அனுப்பி வச்சான் சோதிப்பதற்காக வேண்டி. ஃபஅதல் அப்ரஸ, முதல் மனிதராக அந்த வெண்குஷ்ட நோயாளியிடம் வருகிறார் அந்த மலக்கு. ஃபகால ஐயு ஷையின் அஹப்பு இலைக்க, உனக்கு பிரியமானது என்னப்பா அப்படின்னு கேட்கிறார். கால லவ்னுன் ஹசனுன், தோல் தானே அசிங்கமா இருக்கு, எனக்கு நல்ல தோல் வேணும், அழகான எனக்கு உடல் நிறம் வேண்டும். வஜில்துன் ஹசனுன், உடம்புல இருக்கக்கூடிய இந்த குறைகள் எல்லாம் நீக்கி அழகான தோல் ஏற்பட வேண்டும், அழகான கலர் ஏற்பட வேண்டும். எதுகபு அன்னி, இது என்னை விட்டு போகணும் அப்படிங்கிறவர். மக்கள் எல்லாம் என்னை என்ன பண்றாங்க, இதே போல என்னை வெறுக்கிறாங்க, என்னுடைய உடலை பார்த்து ஒரு மாதிரியா அருவருப்பா நினைக்கிறாங்க என்றெல்லாம் அவர் சொல்லுகிறார். அந்த மலக்கு ஃபமஸஹஹு, அவரை தடவி விட்டாங்க. மலக்கு என்ன பண்ணாங்க, தடவி விட்டாங்க. ஃபதஹப அன்ஹு, அவருடைய பிரச்சனை தீர்த்தி போச்சு, அவருடைய உடல் நல்லா ஆயிடுச்சு, அவருக்கு நல்ல நிறம் வந்தது. லௌனன் ஹசனன் வஜில்தன் ஹசனன், நல்ல உடல்ல அவருக்கு ஏற்பட்ட பிரச்சனை நீக்கி உடல்லாம் நல்லா ஆகி அழகான தோல் ஏற்பட்டு நல்லா ஆகிட்டார். அதுக்கு பிறகு அந்த மலக்கு கேட்டார், ஃபையுல் மாலி அஹப்பு இலைக்க, என்ன செல்வங்களில் உனக்கு எது உனக்கு பிடித்தமான செல்வம் எது? கால அல் இபுலு, எனக்கு ஒட்டகம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னார். அப்படியா? அவருக்கு ஒரு சினை ஒட்டகத்தை கொடுக்கப்பட்டது, சினை ஒட்டகத்தை கொடுக்கப்பட்டது. பாரக்கல்லாஹு லக ஃபீஹா, அல்லாஹ் உனக்கு இதுல பரக்கத் செய்யட்டும் துஆ செஞ்சு கொடுக்குறான். பாரக்கல்லாஹு ஃபீக ஃபீஹா, அல்லாஹ் இதுல என்ன பண்ணட்டும், உனக்கு பரக்கத் செய்யட்டும்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தார். அடுத்து அந்த வழுக்கை தலையில முடியே இல்லாத மனிதர்கிட்ட வர்றாரு அந்த மலக்கு. ஃபகால ஐயு ஷையின் அஹப்பு இலைக்க, உனக்கு என்ன வேணும்பா, உனக்கு பிரியமானது என்ன? எனக்கு ஷிஅருன் ஹசனுன், ஆனா அழகான முடி வேணும். இல்லாதவனிடம் கேட்டாதான் பிரச்சனையே தெரியும். முடி இருக்கிற வரையும் இந்த முடியுடைய அழகு என்ன தெரியாது, நமக்கு தெரியாது. முடி கொட்டி போச்சுன்னா அந்த முடி மாதிரி இருந்தா நல்லா இருக்குமா, இப்படி இருந்தா நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னோம்.
எதுவுமே இல்லாதவனிடம் போய் கேட்டாதான் அதனுடைய அருமை தெரியும். கால் இல்லாதவனிடம் போய் கேட்டாதான் காலினுடைய அருமை தெரியும். கண் இல்லாதவனிடம் போய் கேட்டால்தான் கண்ணுடைய அருமை தெரியும். இப்ப இல்லாதவனிடம் போய் கேட்டால்தான் அதனுடைய சிரமங்கள் கஷ்டங்கள் எல்லாமே தெரியும். இவன்கிட்ட உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்டா ஷிஅருல் ஹசன், நல்ல அழகான முடி வேணும்னு சொல்றார். எனக்கு இதை அந்த வழுக்கு தலை என்னை போக போக வேண்டும். மக்கள் எல்லாம் என்ன என்ன பண்றாங்க, வழுக்கு தலை என்றெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அந்த மலக்கும் மசஹு, அவரை தலையை தடவி அவருக்கு நல்ல அழகான முடி வந்துருது. ஃபதஹப அன்ஹு, சொட்டதலை போய் அவருக்கு முடி கிடைச்சிருது. உஅத்திய லஹு ஷிஅரன் ஹசனன், அவருக்கு அழகான முடி வந்துருச்சு. அந்த மலக்கு கேட்கிறாங்க, ஃபஐயுல் மாலி அஹப்பு இலைக்க, உனக்கு பிடித்த செல்வம் எதுப்பா அப்படின்னு கேட்டாரு. அவர் சொன்னார் அல் பகரா. அவருக்கு ஃபஉத்திய பகரத்தன் ஹாமிலன், நல்ல சினை பகரத்துனா இது பசுமாடு, சினை பசுவை அவருக்கு என்ன பண்ணுச்சு, கொடுக்கப்பட்டுச்சு. சினை பசுவை கொடுக்கப்பட்டுச்சு. கொடுத்து பாரக்கல்லாஹு லக ஃபீஹா, அல்லாஹ் உனக்கு இதுல பரக்கச் செய்யட்டுப்பா அப்படின்னு சொல்லி அந்த மலக்கு துவா செய்யறான். அடுத்து அந்த மலக்கு அந்த கண் தெரியாத மனிதரிடம் வருகிறார். ஐயுஷையின் அஹப்பு இலைக்க, உனக்கு பிரியமானது என்னப்பா அப்படின்னு கேட்கிறாங்க. ஐ யருத்தல்லாஹு இலைய பசரி, அல்லாஹ் எனக்கு அந்த கண் பார்வையை திருப்பி கொடுக்கணும், அல்லாஹ் எனக்கு கண் பார்வையை திருப்பி கொடுக்கணும். ஃபஅப்ஸரஹு பிஹின் நாஸ், அதை கொண்டு நான் என்ன பண்ணணும், மக்களை பார்க்க வேண்டும் நான் அப்படின்னு சொல்றாரு. ஃபமஸஹு, அவருடைய கண்ணு தடவி விடப்படுகிறது. ஃபரத்தல்லாஹு இலைஹி பஸரஹு, அல்லாஹ்வும் என்ன பண்றான், கண் பார்வையை கொடுக்கிறான். அதுக்கு பிறகு ஃபையுல் மாலி அஹப்பு இலைக்க, உனக்கு பிடித்தமான செல்வம் எதுப்பா அப்படின்னு கேட்டப்படுது. அல் கனம், எனக்கு ஆடு பிடிக்கும். அப்படின்னா ஃபஅத்திய ஷாத்தன் வாலிதன், ஒரு சினை ஆட்டை என்ன பண்ணப்படுது, கொடுக்கப்படுது. இப்படி அவருக்கு ஒட்டகமும் இவருக்கு மாடும் இவருக்கு ஆடும் கொடுக்கப்படுகிறது. காலங்கள் நகர்ந்து செல்கின்றன. காலங்கள் அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒட்டகம் பெரும் பண்ணையாக மாறி அது நிறைய எல்லாமே சினை சினையாக கொடுத்தாங்க. அது நிறைய ஒட்டகங்களாக மாறி ஒட்டக பண்ணையாகும், மாட்டு பண்ணையாகும், ஆட்டு பண்ணையாக மாறி பெரும் செல்வந்தர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தாங்க அவங்களெல்லாம். அந்த சமயத்தில் திரும்பவும் அல்லாஹ் என்ன பண்றான், அந்த மூன்று நபர்களிடமும் அல்லாஹ் மலக்கை அனுப்புகிறான். வந்து என்ன சொன்னாங்க என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும்.